தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நல்லாசியுடன் தமிழகம் முழுவதும் உள்ள தேமுதிக முகாம் அலுவலகத்தில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ முகாம்கள், ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் எம் ராஜேந்திரன் ஆலோசனைப்படி சித்தாமூர் அருகே உள்ள நூற்றி தொண்ணூறு நல்லாமூர் தேமுதிக சார்பில் சென்னை சங்கரா நேத்ராலயா கண் மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இலவச கண் பரிசோதனை அறுவை சிகிச்சை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சென்னை சங்கரா நேத்ராலயா கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவர்களால் கண் புரை நீக்கப்பட்டு இலவசமாக லென்ஸ், இலவச கண் கண்ணாடி முதுகரை சம்பத், வெற்றிக்காடு வி எஸ் சேகர், நல்லாமூர் ரமேஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் முதியோர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.